NDB නියොස් තියෙද්දි රිස්ක් එකක් නැතුව කික් එකේ ෆන්ඩ් ට්‍රාන්ස්ෆර්ස් කරන්න වගේම චිල් එකේ බිල්ස් පේ කරන්න.
உண்மையில் இந்த நியூசிலாந்து அணி தொடர்பில் எனக்கு பெரிதாக தெரியாது. அவர்கள் இதனை எவ்வாறு உணர்ந்து கொள்வர் என எனக்கு தெரியவில்லை. எம்முடைய வாய்ப்பு ஒருநாள் போட்டிகளில் தொடர்ந்து விளையாடி வருகின்றோம். உண்மையில் இலங்கையில் அதிகமான ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ளோம். அது எமக்கு ஒரு வாய்ப்பு என நினைக்கின்றேன். நாம் கடைசியாக தொடரையும் சிறப்பாக விளையாடினோம். இந்த ஃபோர்முடன் இந்த தொடரையும் சிறப்பாக நிறைவு செய்ய எதிர்பார்க்கின்றோம். அசரங்க வெளியேறியமை பெரிய விடயம்தான். ஆனால் நல்ல விடயம் அணியில் ஜெப்ரி வெண்டசே இருக்கின்றார். இந்தியா தொடரில் சிறப்பாக பந்து வீசினார். மேற்கிந்திய தீவுகள் தொடரில் ஒரு போட்டியில் விளையாடி சிறப்பாக பந்து வீசினார். அசரங்க காரணமாக தான் அவர் வெளியில் இருக்கின்றார். அவரிடமிருந்து சிறந்தவற்றை எதிர்பார்க்கின்றோம். நான் கூறியவாறு எம்முடைய மேலதிக வீரர்கள் வரிசை பலமடைந்துள்ளது. எங்களுக்கு தெரியும். பெத்தும் நிசங்க உபாதை அடைந்த போது நிஷான் மதுஷ்கர் பிரகாசித்திருந்தார். யாரும் இதனை நினைக்கவில்லை. மேலதிக வீரர்களின் பலம் உள்ளதால் பெரிய இழப்பு இல்லை. வெண்டசே அவருக்கு கிடைத்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவார் என நினைக்கின்றேன். நாம் இது தொடர்பில் இதுவரை கலந்துரையாடவில்லை. தனிப்பட்ட ரீதியில் அவிஸ்க பெர்னாண்டோவுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என நினைக்கின்றேன். காரணம், இந்திய தொடரில் பிரகாசித்திருந்தார். மேற்கிந்திய தீவுகள் தொடரின் 2 போட்டிகளில் பிரகாசிக்கவில்லை. மூன்றாவது போட்டியில் சற்று ஓட்டங்களை பெற்றார். அடிக்கடி வீரர்களை மாற்றுவதற்கு தலைவராக எனக்கும் பயிற்சிப்பாளர் மற்றும் தேர்வாளர்கள் என அனைவருக்கும் விருப்பமில்லை. எனவே ஒரு வீரருக்கு தேவையான வாய்ப்புகளை கொடுத்து அவர் பிரகாசிக்கவிட்டால் மாற்றங்களை மேற்கொள்ளலாம். இதுதான் சர்வதேசத்தின் வெற்றி ரகசியமாகவும் உள்ளது. அது மாத்திரமின்றி அணிக்குள் வரும் மேலதிக வீரரும் வாய்ப்புக்காக காத்திருந்து வருவதால் வந்தவுடன் பிரகாசிப்பார். எனவே ஏனைய வீரர்களுக்கும் உள்ளே வருவதற்கான பாதை தென்படும். எனவே அவிஸ்க பெர்னாண்டோவின் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும் என நினைக்கின்றேன்.
නිකම් බොරුවට රිස්ක් එකක් ගන්නේ ඇයි? NDB නියොස් තියෙද්දි රිස්ක් එකක් නැතුව කික් එකේ ෆන්ඩ් ට්‍රාන්ස්ෆර්ස් කරන්න වගේම චිල් එකේ බිල්ස් පේ කරන්න.
வெண்டசி மாத்திரம் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். துஷான் ஹேமந்த் விளையாடும் போது மைஸ் தீக்ஷணமும் ஒருநாள் போட்டிகளில் சிறப்பாக பந்து வீசி வருகின்றார். எனவே வேகப்பந்து வீச்சாளர்கள் இருவருடன் விளையாட எதிர்பார்க்கின்றோம். காரணம், கடந்த போட்டியை விட இந்த ஆடுகளம் சுழல் பந்து வீச்சுக்கு குறைந்த சாதகத்தையே கொடுக்கும் என நினைக்கின்றோம். இந்த ஆடுகளத்துடன் பார்க்கும் போது மிச்சல் சென்ட்னர் தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தினோம். அவர்தான் அந்த அணியில் உள்ள பலமான பந்து வீச்சாளர். அதே நேரம் அதிக வேகம் கொண்ட வீரர்கள் தொடர்பில் நாம் கவனம் செலுத்துவோம். காரணம், வேகம் அதிகமாக இருந்தால் எந்த ஆடுகளத்திலும் சவால் கொடுக்க முடியும். T20 தொடரின் போது எம்மிடம் மதீச பத்திரன இருந்தார். மதீசவுக்கு எந்த ஒரு ஆடுகளத்திலும் ஆட்டத்தை மாற்ற முடியும் என எமக்கு தெரியும். எதிரணி என்றாலும் இதுபோன்ற வீரர் இருந்தால் நாம் அதிக கவனத்தை செலுத்துவோம். இந்த தொடரிலும் அதனை செய்துள்ளோம். லொக்கி பெர்கசன் இருந்தார். அவர் வெளியேறியுள்ளதால் அடம் மில்ன் உள்ளார். இவர்கள் தொடர்பில் தான் அவதானம் செலுத்தினோம். தற்போதைய நிலையில் அவர் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் உடற்கூறு நிபுணர்கள் அவரை தொடர்ந்தும் பரிசோதித்து வருகின்றனர். இந்த நேரத்தில் குறிப்பிட்டால் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உண்மையில் தம்புள்ளையில் நான் விளையாடும் முதல் ஒரு நாள் தொடர். ஆடுகள தன்மைக்கு ஏற்ப விளையாடலாம் என எதிர்பார்க்கின்றோம். முதலில் துடுப்படுத்தாடி தேவையான ஓட்டங்களை பெற எண்ணுகின்றோம். சாதாரணமாக நாம் சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான ஆடுகளங்களை அமைத்து விளையாட எதிர்பார்க்கின்றோம். காரணம், எம்முடைய பலம் அதுதான். எனவே இதுபோன்ற ஆடுகளத்தை எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் வீரர்களின் முழு பலத்தையும் எடுத்துக்கொண்டு தொடரை வெற்றி கொள்ளவே எதிர்பார்க்கின்றோம்.
Hey, have you heard about Z? Z?
VKYC.
Easy.
Mobile banking.
Crazy.
Crazy.
Education loans and salary advances.
Amazing.
Amazing.
Introducing the Digital Youth Account. NDBZ. NDBZ from NDB Bank. The future is banking on us.